மக்கள் நலன் பேணும் பட்ஜெட் 200 கோடியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 100 கலை, அறிவியல், பொறியியல் கல்லூரிகளில் திறன் ஆய்வகங்கள், இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
நீ வரும்போது கோர்ட்டே நிக்கணும். அம்மாவின் வைராக்கியம்! அசத்தி காட்டி நீதிபதியான மகன். திண்டுக்கல்லில் நடந்த நெகிழ்ச்சி சம்பவம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் சக்தி நாராயணமூர்த்தி. கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு இவரின் தந்தை இறந்துவிட்டார். தாய் ஜெயலட்சுமி. மாற்றுத்திறனாளியான இவர் திண்டுக்கல் மாவட்டம் பழனி சிவில் நீதிமன்றத்தில் அலுவலக உதவியாளராக பணியாற்றி வருகிறார். தினசரி அலுவலக பணிக்கு சென்று வருவதே இவருக்கு சவாலாக இருந்திருக்கிறது. பல்வேறு சிரமங்களுக்கு இடையில் பணிக்கு சென்று வந்து மகனை படிக்க வைத்துள்ளார். ஜெயலட்சுமியால் தனியாக நடந்து செல்ல முடியாது. இது போன்ற நிலையில்தான் சக்தி நாராயணமூர்த்தி பள்ளி கல்லூரிக்கு செல்வதற்கு முன்பு தன் தாயை நீதிமன்ற வளாகத்தில் சைக்கிளில் இறக்கிவிட்டு மீண்டும் மாலை பணி முடிந்து சைக்கிளில் அவரை வீட்டிற்கு அழைத்து வருவதை வாடிக்கையாக வைத்திருந்தார். பொருளாதார ரீதியாக கடும் நெருக்கடிகளை சந்தித்த போதிலும் தன்னுடைய மகனை எப்படியாவது கரையேற்றிவிட வேண்டும் என்பதில் ஜெயலட்சுமி மிகவும் உறுதியாக இருந்தார். மகனின் படிப்புக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவற்றை ஊக்குவித்து வந்துள்ளார். அதேபோன்று மகன் சக்தி நாராயணமூர்த்தியும் குடும்பச் சூழலை உணர்ந்து படிப்பில் மிகுந்த கவனம் செலுத்தி வந்துள்ளார். தனது மகனை தேர்வு எழுத வைத்து நீதிபதியாக பார்க்க வேண்டும் என்ற நீண்ட காலமாக கனவு கண்டு வந்துள்ளார் ஜெயலட்சுமி. இந்த நிலையில் கடந்த ஆண்டு TNPSC சார்பில் சிவில் நீதிபதி பதவிக்கான தேர்வு அறிவிக்கப்பட்டது. இந்த செய்தியை கேட்டதும் சக்தி நாராயணன் மற்றும் அவரின் தாயார் இருவரும் மகிழ்ந்துள்ளனர். அதன் பிறகு இந்த தேர்விற்கு விண்ணப்பித்தது முதலே வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தீவிரமாக படித்துள்ளார். அதன்படி தமிழகம் முழுவதும் அந்த காலி பணியிடங்களுக்கான தேர்வு நடைபெற்றுள்ளது. இதற்கான முதல்நிலை எழுத்து தேர்வு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அந்த தேர்வில் தேர்வானவர்களுக்கான முதன்மை எழுத்துத் தேர்வு நவம்பர் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் நடைபெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்பட்டவர்களுக்கான அடுத்த கட்ட நேர்முகத் தேர்வு கடந்த ஜனவரி 29ஆம் தேதி முதல் பிப்ரவரி 10ஆம் தேதி வரை நடைபெற்றுள்ளது. இந்த தேர்வுகள் அனைத்திலும் வெற்றி பெற்ற சக்தி நாராயணமூர்த்தி தற்போது சிவில் நீதிபதியாகி சாதித்து காட்டியுள்ளார். கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக தந்தையை பிரிந்து தனது மாற்றுத்திறனாளி அம்மாவுடன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து துயரங்களையும் அனுபவித்து வந்த சக்தி நாராயணமூர்த்தி இன்று சிவில் நீதிபதியாக தேர்வாகியிருக்கிறார். இது குறித்து சிவில் நீதிபதி சக்தி நாராயணமூர்த்தியிடம் கேட்டபோது, நீதிமன்றத்தில் நீதிபதி வரும்போது தனது தாய் உட்பட அனைவரும் எழுந்து நிற்பார்கள். அது நீதிபதிக்கு உரிய மரியாதை.
இப்படி ஒரு பிரமிப்பான மரியாதை கிடைப்பதாலும் மிக முக்கியமான பொறுப்பு என்பதாலும் நீதிபதியாக வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் தோன்றியது. இதனால் நீதிபதி தேர்வுக்கு ஆர்வமாக பயிற்சி எடுத்து வந்தேன். அதன்படி சென்னை அம்பேத்கர் சட்டக் கல்லூரியில் இளநிலை சட்டப்படிப்பை முடித்தேன். அப்போது படிக்கும் போதே சென்னையில் பயிற்சி வழக்கறிஞராக பணிபுரிந்து வந்தேன். இந்த நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு பழனியில் பயிற்சி வழக்கறிஞராக பணிபுரிந்த நிலையில் சிவில் நீதிபதி தேர்வு எழுதி அதில் தோல்வி அடைந்தேன். இதனைத் தொடர்ந்து சிவில் நீதிபதி தேர்வுக்கு பயிற்சி பெற்று கடந்த 2023ஆம் ஆண்டு நடந்த தேர்வில் தன்னுடைய தாய் மற்றும் மனைவியின் ஆதரவோடு வெற்றி பெற்றேன் என மகிழ்ச்சியோடு கூறுகிறார். சிறு வயதிலேயே தந்தையை இழந்து மாற்றுத்திறனாளி தாயோடு பலவித இன்னல்களை சந்தித்து தற்போது சிவில் நீதிபதியாக உயர்ந்துள்ள சக்தி நாராயண மூர்த்திக்கு தமிழ்நாடு முழுவதும் பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.